தாயும் தந்தையும் இருக்கும் பொழுது அவர்களுடைய அருமையும் பெருமையும் தெரியாது. ஏனோ தானோ என்று வாழ்வார்கள். தாய் தந்தையர்கள் உயிரோடு இருக்கும்போது உணவு அளித்திருக்க மாட்டார்கள், அவர்களுக்கு பணிவிடை செய்திருக்க மாட்டார்கள். ஆனால் இறந்த பொழுது கதறி துடிப்பான், கண்ணீர் விடுவான், அழுவான், உருண்டு பிறழுவான். புண்ணியமில்லை என்று சொல்கிறேன். எப்பொழுது ஒரு மகன் மகள் தாய் தந்தையர் உயிரோடு இருக்கும் பொழுது உணவளிக்கவில்லையோ, வேண்டியவற்றை செய்யவில்லையோ, அவர்கள் அந்த ஜென்மத்தில் இருந்து பயனில்லை என்று சொல்கிறேன். இறந்த பிறகு நீ அழுவதால் எந்த பயனும் உனக்கு கிடைக்கப் போவதில்லை. சிலர் பெற்றோர்களை அடித்து துன்புறுத்துவான், முதியோர் இல்லத்திலே சேர்ப்பான், கஷ்டப்படுத்துவான், மனதை ரணமாக்குவான். தவறு என்று சொல்கிறேன். இந்த ஜென்மத்தில் நீ பிறந்தது நல்லது செய்யத்தானே தவிர தீங்கு செய்வதற்கு அல்ல. நீ என்ன விதைக்கிறாயோ அது முளைக்கும். நன்மை விதைத்தால் நன்மை முளைக்கும், தீமை விதைத்தால் தீமைதான் முளைக்கும். அறுவடை செய்ய போறது நீதான். ஒரு கொடுமையிலும் கொடுமை தாயினுடைய கண்ணீர். அந்த தாய் அழுது ஒரு மகன் பார்க்கவே கூடாது. அவர்களுக்கு கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கையை முதுமையிலே தர வேண்டும் என்பதுதான் பிள்ளைகளுடைய விருப்பமாக இருக்க வேண்டும்.